நாளைய தீர்ப்பு அப்படின்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிக்க தொடங்கியவர் தான் Thalapathy Vijay அவர்கள். துவக்கம் முதலே இவருடைய அப்பா எஸ் எஸ் இவருக்கு இளைய தளபதி அப்படின்ற பில்டப்புடன் பட்டத்தையுமே கொடுத்தாரு. இவர் சினிமாவில் வளர அவருமே ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் அவருடைய கடின உழைப்பால படிப்படியாக முன்னேறி உச்ச நட்சத்திரமானார். சோ இவருக்கு போட்டி நடிகராக தற்போது ஏ கே அதாவது அஜித் சார் சொன்னாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் அஜித் சாரையுமே தாண்டி அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக திகழ்ந்தார். அதாவது இவர் தற்போது சினிமாவை விட்டு விலக போறேன் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தாலுமே இவர்தான் தற்போது கோலிவுட்டிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக இருந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா சமீபத்துல கரூர்ல நடந்த சம்பவம் தான் தற்போது வரைக்குமே பல பிரச்சனைகளை கிளப்பியிருக்கு. இந்த நிலையில தவெகவிற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாகவுமே இருந்துட்டு இருக்கு. இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா திமுக தரப்பு தவெக தான் இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னும், தவெக தரப்பு திமுக தான் இதற்கு முழுக்க முழுக்க காரணம், கரண்ட் ஆஃப் பண்ணது எல்லாமே திமுக தான் அப்படின்னு தொடர்ந்து பலவிதமான குற்றச்சாட்டுகளையுமே வச்சிட்டு இருக்காங்க. சமீபத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த கேஸ் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தற்போது கரூர் சம்பவம் பற்றி Thalapathy Vijay அவர்களுடைய மகனான Jason Sanjay அவர்கள் காட்டமாக பேசியிருக்காராம். சோ இந்த தகவலுமே பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாக்கள்ல படு வைரலுமே ஆகிட்டு இருக்கு. பல அரசியல் கட்சிகள் தவெகவிற்கு ஆதரவாகவும் ஒரு சில அரசியல் கட்சிகள் தவெக கட்சிக்கு எதிராகவுமே குரல் கொடுத்துட்டும் இருக்காங்க. சோ இது யார் மேல தவறு அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாட்கள்ல தெரிய வரும் அப்படின்னு தமிழக அரசாங்கமே அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டாங்களா. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.